எப்பா நாலு நாள் லீவு, நிம்மதியாக உட்காந்து ரெஸ்ட் எடுப்போம். என்ன நம்ம டிவி பார்க்க வந்தால் அத்தை வேற தூங்கிட்டு இருக்காங்களே. சரி, அவங்களுக்கும் டயர்டாக இருக்கும், ரெஸ்ட் எடுக்கட்டும்.
சின்ன பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்க?
சும்மா டிவி பார்க்கலான்னு வந்தேங்க. அத்தை ரெஸ்ட் எடுக்கிறதுனால அமைதியாக உட்காந்துட்டு இருக்கேன்.
எங்க அம்மா ஒரு நாள் இப்படி தூங்க மாட்டாவல, என்னாச்சு எங்க அம்மாக்கு?
இல்லைங்க, காலையிலேருந்து இப்படி தான் தூங்கிட்டு இருக்காங்க.
அப்படியா? நான் என்னன்னு கூட்டு பார்க்க.
ஏங்க அவங்களே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. சரி கூப்பிடுங்க, உங்க இஷ்டம்.
அம்மா அம்மா, என்ன சின்ன பொண்ணு சத்தமே வர காணும்.
ஐயோ அத்தை, காலையில தானே சொன்னீங்க உன் பேரில் என் நிலத்தை எழுதி வச்சுக்கோ, இந்த வீடையும் உன் பேரில் எழுதி முடிச்சுக்கோன்னு சொன்னீங்களே, அதுக்குள்ளேயும் போய் சேர்ந்துட்டீங்களே அத்தை. என்னங்க அத்தையோட கடைசி ஆசை அதுதாங்க. அவங்கள அடக்கம் பண்ணுறதுக்குள்ள அவங்க பேரில் உள்ள சொத்து எல்லாத்தையும் என் பேரில் எழுதி வச்சிருங்க. இதையும் நான் எனக்காக சொல்லலைங்க, அத்தை அப்புறம் ஆவியாகி இந்த வீட்டை சுற்றி சுற்றி வருவாங்கங்க. ஐயோ உயிர் இருக்கே
ஒரு தூக்க மாத்திரை போட்டு தூங்குறதுக்கு விடுறீங்களா இந்த வீட்டில்?
அத்தை.
உனக்கு இருக்கு மருமகளே.